தமிழக அமைச்சர் KN நேருவின் குடும்பத்தினரை சுற்றியுள்ள நிதி முறைகேடு சம்பவம் தொடர்பாக அமலாக்கத்துறை சோதனைகள் தொடரும் நிலையில் இன்று இரண்டாவது நாளாகவும் அதிகாரிகள் தீவிர சோதனையில் ஈடுபட்டுள்ளார்கள். பெரம்பலூர் மக்களவை உறுப்பினரும் அமைச்சர் நேருவின் மகனுமான அருண் நேரு மற்றும் அவருடைய சகோதரர் ரவிச்சந்திரனுடன் தொடர்புடைய 4 இடங்களில் சோதனை நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சென்னையில் அருண் நேரு தொடர்புடைய நிறுவனத்தில் மற்றும் ஆரியபுரத்தில் உள்ள ரவிச்சந்திரனின் இரு வீட்டிலும் அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டார்கள். இந்நிலையில் திருச்சி தில்லை நகரில் அமைந்துள்ள அமைச்சர் நேருவின் இல்லத்தில் நேற்று நடைபெற்ற 10 மணி நேரத்திற்கு மேலான சோதனை நிறைவடைந்தது. இதேபோன்று கோவை மசக்காளிப்பாளையத்தில் அவரது மற்றொரு சகோதரரான மணிவண்ணனின் வீட்டில் நடைபெற்ற சோதனையும் முடிவடைந்துள்ளது. நிதி முறைகேடு, பண பரிவர்த்தனைகள் மற்றும் சொத்து சர்வே தொடர்பான முக்கிய ஆவணங்களை பெறுவதற்காக இந்த சோதனைகள் நடைபெறுவதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.